அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேஷராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய sukiran உச்சம் பெற்று budhan நீசம் அடைஞ்சு நீச பங்கம் அடையக்கூடிய இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய யோகத்தை இனி வரக்கூடிய காலங்களில் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்கிறதுக்கு காத்துட்டு இருக்குது. மேஷம் காலபுருஷனுக்கு முதலாவது வீடு, எப்பவுமே கெத்தான ராசி. இந்த ராசியை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷத்தை பொறுத்தவரையும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் யாராலையுமே அடிச்சுக்க முடியாதுங்க. ஒரு விஷயத்த எனக்கு வேணும் வேண்டான்னு தெளிவாக முடிவு பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அது ஏன் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். தனிப்பட்ட முறையில் நான் வாழ்க்கையில் ஜீரோங்க, ஆனால் வாழ்க்கையில் சாதிக்காது எதுவுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் என்ன வச்சிருக்கேன் கையில்? மேஷத்தை பொறுத்தவரையும் ஜீரோவாக தான் நிற்கிறீங்க. ஒரு பணத்தை சேமிக்கவே இல்லை, அடுத்தவனுக்காகவே வாழ்ந்தேன், தங்கச்சிக்காக வாழ்ந்தேன், அக்காக்காக வாழ்ந்தேன், சகோதரிக்காக வாழ்ந்தேன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னோட வாழ்க்கை மற்றவங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு ரொம்ப கெத்தாக சொல்லுவீங்க. இன்றைக்குமே யாருக்குமே பார்த்து பயப்படவே மாட்டாங்க. தனியாக போராடி, ஒருத்தன் தனியாக போராடி ஜெயிச்சிருவானா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமுடைய ராசி சொல்லுங்கள், தனியாக நின்று ஜெயிக்கிற ராசியை சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாலுமே வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அஞ்சு ராசி சொல்லுங்கள் அப்படின்னா மேஷம் கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான உழைப்பாளிகள், மனசில் வச்சிருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசுகிறவங்க. இந்த வெளிப்படையாக பேசுறதுனாலே நிறைய பேர்த்துக்கு இவங்களை பிடிக்காம போயிடுது. என்ன எப்போ பார்த்தாலும் நீ திமிரா நடந்துக்கிற, மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீ வேற மாதிரி இருக்க, வேற மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி மேஷத்துக்கு மேலே நிறைய கற்கள் விழுந்தாலும் என்றைக்குமே மேஷம் கெத்து தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி போகிற மாதிரி ஒரு பத்து வருஷம் உங்களோட வளர்ச்சி வந்து அப்படியே ஆவரேஜாக இருக்குங்க. உங்களை பற்றி யாருமே பெருசாக பேசுறது இல்லை, நீங்கள் நிறைய ஏற்றமும் இல்லை, நிறைய இறக்கமும் இல்லை, ஒரே மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பல கற்கள் உங்கள் மேலே விழுகுது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் இருக்காரு, முருகன் இருக்காருன்னு அனுதினமும் செய்யக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து நீ என்னத்தை ஹெல்ப் பண்ணுனா, இது நீ இல்லைனாலும் யார் வேணாலும் எனக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு துச்சமாக பேசுகிறாங்க. அதையும் காதில் வாங்கிக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு போராடிட்டு இருக்கீங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு ஓடி ஓடி உழைச்சி இன்னைக்கு என்னால் காசு சேர்த்த முடியல, அன்னைக்கு என்னால் நிறைய சேர்த்து வைக்க முடிஞ்சுது. ஆனால் அன்னைக்கு யார் என்னன்னு பார்க்காம நான் செலவழிச்சிட்டேன். எனக்கு சுற்றி பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பிட்டு, குடும்பமாக இருக்கட்டும், வெளியே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சுற்றியும் பத்து பேர் இருந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நான் அழுதா கூட பேசுறதுக்கு கூட கேட்கறதுக்கு கூட யாருக்குமே ஒரு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க செல்ஃபிஷாக இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ தான் நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடிய மேஷராசி மற்றும் மேஷ லக்னம். எதுக்காக இப்படி பேசணும்னா, கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியெல்லாம் இப்போ ஆரம்பிக்குது, மார்ச்சில் ஆரம்பிக்கிறதுன்னு இல்லை. இன்றைக்கே ராசியை சனி பகவான் பார்த்துட்டே இருக்காரு. இன்றைக்கே வந்து மன ரீதியான கஷ்டங்கள், உடல் ரீதியான கஷ்டங்கள், போகிற வரவன்லாம் மேஷத்தை மேஷத்தை பொறுத்தவரை யாருமே ஒரு குத்தம் குறை சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது. தன்னுடைய விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. நான் எப்பவுமே தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக இருப்பாங்க. இன்னைக்கு மற்றவன் அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மேஷத்துக்கு வந்துருச்சு. இருந்தாலும் இது எல்லாமே விட்டு மோதி ஜெயிக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு அருள் புரிவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம். இந்த நேரத்தில் இந்த sukiran மற்றும் budhan உடைய சேர்க்கை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறது. என்ன மாதிரியான நல்ல பலன்களையும் கெட்ட பலன்களையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குது. என்னங்க கெட்ட பலன்கள் சொல்றீங்க? ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. முதல் தர யோகமாக திருமணம். திருமணம் அப்படிங்கிறத மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியாயிடுச்சுங்க. என்ன இடத்துல இருந்தாலுமே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு வந்து நான் விரும்பப்படக்கூடிய பெண்ணு கிடைக்க மாட்டேங்குது, நான் இந்த பொண்ணை ரொம்ப வருஷமா காதலிச்சிட்டு இருக்கேன், எங்களுடைய காதல் வீட்டில் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு சூழ்நிலைகள் சொல்லி எங்கள் அம்மா பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எங்கள் அப்பா பிளாக்மெயில் பண்ணுறாங்க, அதனால் திருமணம் கொண்டு போக மூலமாக வேண்டாமா அப்படிங்கிற நிறைய கஷ்டத்தில் இருக்கேன். இந்த சுச்சுவேஷன் என்னை தவிர மற்றவங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் காதலிச்சு திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான தைரியத்தையும் பெற்றோருடைய சப்போர்ட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரெண்டாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தை பேர் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு எப்போ போனாரோ அன்றைக்கே குழந்தைக்கு தயார் அப்படின்னு கடவுள் எழுதி வச்சுட்டாரு. இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தைக்காக ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போனாலுமே இதே மாதிரி ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்டே இருக்காங்க. எப்போ குழந்தை, எப்போ குழந்தை, எப்போ குழந்தைன்னு கேட்குறவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாமையே நான் வெளியே எங்கேயும் போகாமல் இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கன்சீவ் ஆவனா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது தடவை யோகமாக கடன் கிடைக்குங்க. பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் கடன் கிடைக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய சப்போர்ட்டும் எனக்கு இல்லை, ஆதரவு இல்லை, மனைவி சார்ந்த விஷயங்கள்லாம் எங்கிட்ட இருக்கிறதா யூஸ் பண்ணிக்கிறாங்க தவிர்த்து அவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய பொருளாதாரம் எங்கிட்ட கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மனைவி சார்ந்த ஆதரவு கிடைக்கும், மனைவி சார்ந்த சொத்து கிடைக்கும். அப்பாவுடைய பேசுறது இல்லை என்னுடைய மனைவி, அம்மாவுடைய பேசுறது இல்லை, அவங்களுடைய சொத்து எனக்கு வருமா, சொத்து வந்தால் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். இனி வரக்கூடிய காலத்தில் நாங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அம்மா மகளுடைய உறவு, அப்பா மகளுடைய உறவு எல்லாமே பலக்கூடப்படக்கூடிய ஒரு பொன்னான யோகமான நேரத்தில் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு செயல்பட போகுது. அதே போல் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், என் கடனை வாங்கிட்டு என்கிட்ட வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம உன்னோட பண்ண முடிஞ்சதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏளனமான பேச்சுகள் எல்லாமே மேஷம் இன்னைக்கு சந்திச்சுட்டு வர சூழ்நிலையில இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்களை திருப்பி கொடுத்த கடன், அதாவது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இந்த கடனை வாங்கிட்டா போதும் அப்படின்னு அனுதினமும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி கடனை வசூலிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். மன சிந்தனைகள் ரொம்பவே ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன பண்ணினாலுமே பலவித இடையூறுகள் இருக்குது. நிறைய கல்வி செல்வை செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. என்னால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனியும் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் சுப செலவுகள் வரக்கூடிய நேரமாக இருக்கும். என்னுடைய அக்காவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் திருமணத்துக்கு, என்னுடைய தங்கச்சிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் முன்னுக்கு இருந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள் நான் சந்தோஷமா செலவு பண்ணுவேன். நான் எந்த ஒரு விஷயமே பன்னெண்டாம் இடத்தோட சம்மந்தப்படும் போது சந்தோஷமா மகிழ்ச்சியா செலவு பண்ணக்கூடிய ஒரு காலம். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல அக்கா சார்ந்த சகோதரி சார்ந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். திருமணம் ஆகலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி நீங்க விருப்பப்படுற மாதிரி வரன்கள் வருவதற்குமே குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் என்னைக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனாரோ அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஈகோ பிரச்சனைகள் ரொம்பவே அதிகம். திருமணம் என்ன சொன்னாலுமே ஆப்போசிட் பர்சன் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இல்லை. என்னோட கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் போனால் பேசவே முடியவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு வேண்டாம் திருமண வாழ்க்கை அப்படின்னு ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கிறதுக்குமே இந்த பன்னெண்டாம் இடம் செயல்பட போகுது. அப்போ எனக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சேர்ந்து வாழ்றதுக்குமே இந்த பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட போகுது. அப்போ பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாம பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு எல்லாமே குறைச்சிட்டு அடுத்தது என்ன அப்படின்னு சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். கிட்டத்தட்ட மேஷத்தை பொறுத்தவரை நான் சம்பாதிக்கக்கூடிய காலத்தில் யாருமே அந்த அளவுக்கு சம்பாதிக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு பணத்தை சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பணத்தை சம்பாதிக்க முடியாமல் ரொம்ப அந்த போட்டியான உலகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த பன்னெண்டாம் இடம் செயல்படுறதுனால இருக்கிற இடத்துல இருந்து வெளியே போய் ஜெயிக்கிறதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கு. உங்க ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி தான். என்னதான் அவர் பாதகாதிபதியா இருந்தாலுமே அவர் தான் லாபத்தையும் தொழிலை கொடுக்கக்கூடிய பெரிய தெய்வமா இருக்கார். அப்ப அந்த ச மேஷத்தை பொறுத்தவரையும் இந்த தொழிலை மட்டும் கெட்டியா பிடிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில எந்த ஒரு டவுன்ஃபாலையும் நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கொடுக்க மாட்டாரு. பன்னெண்டாம் இடம் பலம் பெறதுனால ஜம்முன்னு வீடு கட்ட போறீங்க. தூக்கி எறிஞ்சவங்க முன்னாடி கால் மேல கால் போட்டு சேர்ல உட்காரக்கூடிய ஒரு பொன்னான யோகமான நேரத்தை நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவானும் சரி சூரிய பகவானும் சரி அருள் புரியறதுக்கு ரொம்ப தயாரா இருக்காங்க. அடுத்தது பாருங்க, குருவுடைய பயிற்சி ராசிக்கு மூணாம் இடத்துல போக போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா சேர்த்து இருக்கணும்.
அதே போல் தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதெல்லாமே உங்கள் ராசியை பொறுத்தவரை நெகட்டிவ். பன்னெண்டாம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்குது. அப்போ என்ன நினைப்பீங்க? தூங்கவே மாட்டீங்க, யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், எப்பொழுதுமே பயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. அப்போ யார்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும், பழகும்போது ரொம்ப கவனமாக பழகணும். அதே போல் தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இது மாதிரி எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலத்தில் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்துக்கு இந்த sukiran budhan மற்றும் பலன்கள் ஒரு யோகமான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் இது நல்லது செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தை பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தை பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.